Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பாசிப்பருப்பு அல்வா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்து நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் நேரம் மாதிரி வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஆற விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 கப் அளவு பால் கொதிக்க வச்சிடலாம். பால் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 3 நிமிஷமாக நான் நல்லா பால் கொதிக்க வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வறுத்த பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். 2 ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நெய் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப் அளவு நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பேனில் ஒரு 1/4 கப் நெய் மட்டும் இப்போ சேர்த்துடலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரி இது ரெண்டையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுரு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே நெய்யிலேயே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே இதை நல்லா வறுத்து விட்டுறணும். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. நெய்யில் நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதுலையே நம்ம அரைச்சிட்டு வந்த பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இதையும் இதுலேயே நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடணும். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 2 கப் அளவு சுடு தண்ணியாக சேர்த்துக்கிடும். நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தேன் 2 கப் அளவு சுடு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடணும்.
நம்ம தண்ணி சேர்த்தோன்னே கொஞ்சம் கட்டி விழுற மாதிரி தான் இருக்கும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த கட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் நல்லா அந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. நல்லா கலந்து விட கலந்து விட அந்த கட்டிகள் எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காகணும். பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கட்டியும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொதிக்க வச்ச பாலை சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக எல்லா பாலையும் நான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பால் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷமாவது நல்லா வேகணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அல்வா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கெட்டிப்படணும். இப்போ இதில் இன்னும் ஒரு 1/4 கப் அளவு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், பால் சேர்த்து இப்போ நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சர்க்கரை கலஞ்சி நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ மீதம் இருக்கிற அந்த நெய்யையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். நான் மொத்தமாக 3/4 கப் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம கலந்து விட்டால் போதும்.
இப்போ நம்ம வறுத்த முந்திரி பாதாமை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அல்வா. ஏன்னா நம்ம பால்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அல்வா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ அல்வா ரெடி ஆகிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையில் பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதையே நல்லா ஆற வச்சதுக்கு பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் நல்லா சமப்படுத்திட்டு அதை வந்து நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி சாப்பிட்டோம்னாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி குழந்தைக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாசிப்பருப்பு வச்சு இந்த மாதிரி அல்வா ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.